ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த video எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக நான் video வந்து போஸ்ட் பண்ணாமல் இருந்தேன். ரெண்டாவது வந்து ஒரு கான்டெஸ்ட் video வந்து வாரத்துக்கு, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து ஈவினிங் டைமில் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, கான்டெஸ்ட் வீடியோன்னு சொல்லிட்டு ஒன்று போடுவேன். அது பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்க்குறீங்க அவங்களுக்கும் தெரியும். ஸோ ஏன் வந்து இதை ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த video. ஏன் ஸ்டாப் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 5 வாரத்துக்கு நான் போட்டுட்ருந்தேன். அந்த 5 வாரமும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. 5வது வாரம் வந்து அந்த video பப்ளிஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து என்ன பண்ணேன்னா, நான் வந்து எப்போவுமே வந்து நம்மளுடைய டேஷ்போர்டு வந்து யூடியூபுடைய ஸ்டுடியோ டேஷ்போர்டு இருக்கும். ஸோ அதில் வந்து நான் என்ன பண்ணுவேன், கமெண்ட்ஸ்லாம் படித்து பார்ப்பேன். ஸோ கமெண்ட்ஸ் வந்து பார்க்கும்போது அப்ரூவ் ஆகாத கமெண்ட்ஸ் ஒன்று இருந்துச்சு. அந்த கமெண்ட்ஸில் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து என்னையை வந்து ரொம்ப கொஞ்சம் வல்கராக வந்து பேசியிருந்தார். பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்களா. ஸோ அதனால் வந்து நான் படித்து பார்த்தோன்னே மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா அது இந்த மாதிரி வந்து ஒரு கமெண்ட்ஸை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி என்னடா அதில் போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு பொழப்பு இல்லையடா, பொழுதுனைக்கும் வந்து mturk எம்டர்க்குன்னு அதையே போட்டுட்டுருக்கிற, ஏன் வந்து இப்படி ஏமாற்றிட்டு இருக்கிற, காசு வாங்கி ஏமாற்றிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஃபோர்ஸாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 லைன் 5 லைன் பக்கம் பேராகிராஃபே டைப் பண்ணி அனுப்பிச்சுட்டு இருந்தார். எதுக்குடா இப்படி அனுப்பிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்துட்டு, சரி இனிமேல் வந்து கொஞ்ச காலத்துக்கு, கொஞ்ச காலம் மீன்ஸ் கொஞ்சம் சில வாரங்களுக்கு வந்து நம்ம நிறுத்தி வச்சுருவோம்னு சொல்லிட்டு அதை நான் போடுறதை நிறுத்திட்டேன். அந்த கான்டெஸ்ட் video போடுறதை நிறுத்திட்டேன். நம்ம சேனல் இப்படியே ஸ்டாப் ஆயிடாது. யாரெல்லாம் நான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இப்போ பார்க்குற வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாம் வந்து ப்ளூ ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னைய வந்து பிடிச்சவங்களும் சரி பிடிக்காதவங்களும் சரி, ஆனால் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க இத்தனை. இப்போ எனக்கு வந்து இது வரைக்கும் வந்து ஒரு 3900 சப்ஸ்கிரைபர் வந்து இருக்கிறாங்க. இதுவே எனக்கு ரொம்ப மிகப்பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா, நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தகவல் மற்றவங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கும். ஸோ உங்களுடைய சப்போர்ட்னால தான் வந்து இந்த அளவுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டு வந்திருக்கு. இது பெரிய டெவலப்மெண்ட் கிடையாது, இருந்தாலும் எனக்கு இது பெரிய விஷயம். எனக்கு வந்து இந்த 3900 சப்ஸ்கிரைபரே வந்து ரொம்ப பெரிய விஷயம். இது வந்து இன்னும் கண்டினியூ ஆகும், கண்டிப்பாக நான் நிறுத்த மாட்டேன். எனக்கு வந்து யூடியூப்பில் ஏர்னிங்ஸ் வருதான்னு கேட்டிங்கன்னா ஏர்னிங்ஸ் வரல. நான் உண்மையாக தான் சொல்கிறேன், நான் பொய் சொல்ல. ஏன்டா video வந்து பொழுதனைக்கும் போடுறேன்னு சொல்லி கேட்பீங்க, கேட்குறாங்க, நிறைய பேர் கேட்டுருக்குறாங்க. இந்த mturk பற்றியே போடுறேன் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, mturk தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன், இந்தியன் அக்கௌண்ட்டு. அதே மாதிரி நிறைய யூஎஸ் அக்கௌண்ட் செய்கிறவங்களும் டவுட் கேட்டுட்ருக்குறாங்க. ஸோ அந்த டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக தான் நான் video போடுறேனே தவிர நானாக வந்து வாண்டடாக போடுறது கிடையாது. நிறைய பேர் டவுட் கேட்குறாங்க இந்த சர்வே பற்றி, அப்புறம் வந்து மற்ற ஒர்க்கை பற்றியெல்லாம் கேட்குறாங்களா? ஸோ அதெல்லாம் கேட்குறதுனால பர்சனலாக வந்து அவங்களுக்கு வந்து தனியாகவும் சேட் பண்ணுறேன். அது இல்லாமல் வந்து வீடியோவும் வந்து நான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ அதுக்கும் வந்து ஒரு முட்டைக்கட்டை போட்ட மாதிரி, நீ ஏன்டா இதெல்லாம் போட்டுட்ருக்கிற, mturk பற்றியே போடாதடான்னு சொல்லிட்டு அதையும் வந்து நம்மக்கிட்ட கமெண்ட் பண்ணி ஒருத்தர் சொல்லியிருந்தார். இது வேறு, அது வேறு. இப்போ அந்த கான்டெஸ்ட்டை பற்றி பேசின நபர் வேறு, இந்த mturk பற்றியே போடுறியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட நபர் வேறு. ஸோ ரெண்டு விதமான வந்து ஒரு ஃபீட்பேக் வந்து மோசமாக எனக்கு வந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, mturk பற்றியும் போடுறதில்ல, அப்புறம் வந்து கான்டெஸ்ட் வீடியோவும் போடுறதில்ல. ஸோ என்னதான்டா பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமே வந்து எதுலேயும் வந்து எதையும் காதில் வாங்கிக்காமல் எனக்கு என்ன தோணுதோ அதை நான் வந்து நல்ல விஷயத்த ஜனங்கக்கிட்ட வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த சேனல் ஆரம்பித்தேன். டெக்னாலஜி சம்மந்தமாக செய்யணும்னு தான் ஆரம்பித்தேன். ஆனால் அந்த டெக்னாலஜி சம்மந்தமாக வந்து என்னால் போட முடியல. இந்த அன்பாக்சிங் சொல்லுவாங்க இல்லையா, அன்பாக்சிங்கிற விஷயம் வந்து ஏதாவது ப்ராடக்ட் வாங்கினா தானே நம்ம வந்து போட முடியும். ஸோ நம்ம வந்து ப்ராடக்ட் எதுவும் வாங்கலை. வேறு இடத்துல போய் நம்ம வந்து ஒரு ஸ்டோர், ஒரு கடைங்கள்லையோ வந்து ஏதோ ஒரு ஷாப்லேயோ போயிட்டு அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி நம்ம வந்து கண்டென்ட்டை வந்து போடணும்னு நினச்சாலும் போடலாம். அது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். அதுக்கு வந்து வந்து நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படுது. அதனாலேயே வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, சும்மா வந்து இப்போதைக்கு ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம், அவ்வளோதான். ஒரு தகவல், ஒரு இன்ஃபர்மேஷன், அவ்வளோதான். இதுதான் வந்து என்னால் பண்ண முடிஞ்சுது. உங்களுடைய சப்போர்ட் இன்னும் அதிகமாக எனக்கு தேவைப்படுது. நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை செய்கிறனால தான் எனக்கு வந்து ஜனங்களுக்கு, மற்ற புது ஜனங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ அதுக்காக தான் நான் கேட்குறேன். நான் வந்து இதை ரொம்ப வந்து கட்டாயப்படுத்தி நான் கேட்கல. உங்கள் விருப்பம் இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த சப்ஸ்கிரைபோட இந்த வீடியோவோட நிறுத்த போகிறது கிடையாது. இது வந்து இன்னும் கண்டினியூ ஆகும். இன்னும் வரப்போகிற வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா vlogs எல்லாம் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். ஸோ vlogs வந்து வெளியில் போய் எடுப்பேன். ஸோ வந்து அதையும் நீங்கள் வந்து பார்த்துட்டு இதே சேனலில் தான் போடுவேன். வேறு எதுவும் புதுசாக சேனலை வந்து ஆரம்பிக்கிற அளவுக்கு பெரிய லெவலில் நான் ஆள் கிடையாது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏதோ நமக்கு வந்து ஒரு 3000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்களா, ஸோ அவங்களுக்கு வந்து பிரயோஜனமான விஷயத்தை நம்ம சொல்லணும்னு தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ அந்த சேனலை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ண, இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இனிமேல் வந்து நீங்கள் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆல்ல கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது video நோட்டிஃபிகேஷன் வரும். இனிமேல் வந்து அதிகமான இன்ஃபர்மேஷன் சம்மந்தமான video, mturk சம்மந்தமான video எல்லாமே வரும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for watching. Bye.